கிருஷ்ணகிரி காவலர் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து வினாயகர் திருக்கோவிலில் வாசல் கதவு வைப்பதற்கான சிறப்பு பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி காவலர் குடியிருப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்து விநாயகர் மற்றும் ஸ்ரீ துர்க்கையம்மன் திருக்கோவிலின் புனரமைப்பு பகுதிகள் நடைபெற்று வருகிறது. இதனை தொடர்ந்து இன்று ஸ்ரீ முத்து விநாயகர் திருக்கோவிலின் வாசல் கதவு வைக்கும் நிகழ்ச்சிக்கான சிறப்பு பூஜை நடைபெற்றது. திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் துக்காரம் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் திருக்கோவில் பூசாரி சுப்பிரமணி மற்றும் நாராயணன் ஆகியோர் சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீப ஆராதனைகளும் நடத்தப்பட்டு திருக்கோவிலுக்கு வாசல் கதவுகள் அமைக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஆரியபவன் ஹோட்டல் உரிமையாளர் நடராஜன், முருகேசன், நகரமன்ற உறுப்பினர்களான செந்தில்குமார், பாலாஜி, முன்னாள் அறங்காவலர் தலைவர் லட்சுமி நாராயணன் மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகளான ராசு, ஜெகநாதன், கிருபாகரன், அசோக், சீனிவாசன், ஆட்டோ செந்தில்குமார், சிதம்பரம், உமாபதி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நீங்கள் சொல்கிறத பார்க்குறேன்.
ஆமாம் சார்.
காய்
பாதி காய் பாதி பழுக்கு. பிள்ளையாரை பழுக்க வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
பின்னாடி போயிருந்துருக்கோம்.
ஒன்றும் சரிங்கண்ணா.
Out of
ஓகேவா?
போர்ஷன் ஆகிட்டு அப்புறமா வச்சு எடுத்துக்கலாம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.